அனைவருக்கும் அன்பு வணக்கம். உகாதி சுப காஞ்சலு. அதாவதுங்க, பிற மத பண்டிகைகள், பிற மொழி சார்ந்தவர்களுடைய பண்டிகைகள், இதுக்கெல்லாம் கட்டாயம் வாழ்த்து சொல்லி ஆக வேண்டும். இந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றோமோ இல்லையோ அப்படின்றதுதான் இன்றைக்கு அரசியல். நாம அரசியல்வாதி கிடையாது. எல்லா பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லுவோம். இன்றைக்கு உகாதி கொண்டாடும் நண்பர்கள் அனைவருக்கும் நமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் முதல்ல நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நண்பர் கேள்வி நிச்சயமா கேட்பாரு, என்ன திடீர்னு இன்னைக்கு நெத்தியில சந்தனம் வந்திருக்குது அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்லைங்க, சந்தனம் நடுவில் தீந்து போயிருந்தது. நண்பர் பழனிசாமி கவுண்டர் கிட்ட சொல்லியிருந்தா அவர் கொடுத்து விட்டுருந்தாரு. அடுத்த கேள்வி வரும், என்னங்க இது பேருக்கு பின்னாடி ஜாதி பெயரை உபயோகப்படுத்துறீங்களே, இது வந்து ஜாதி வேறுபாடுகளற்ற முற்போக்கு சமுதாயத்தை படைத்து விட்டோம் தமிழ்நாட்டுல அப்படின்னு தயவு செஞ்சு கேட்டுறாதீங்க. தேர்தல் நேரம், அந்த தேர்தல் நேரத்துல அரசியல்வாதிகள் ஜாதியை எப்படியெல்லாம் உபயோகப்படுத்துகின்றார்கள், தேர்தல் நேரத்துல மட்டும் இல்ல எல்லா நேரத்திலும் அப்படின்றது நண்பருக்கு தெரியும். அதனால அந்த கேள்வி கேட்க மாட்டார் அப்படின்னு நம்புறேன். தெருக்களில் இருந்து ஜாதி பெயரை நீக்கிட்டதுனாலேயே வந்து இது ஜாதி வேறுபாடுகளற்ற சமுதாயம் அப்படின்னு நம்ம சொல்றீங்களா? சரி, தெரு பேர்ல இருந்து நீக்கினீங்களே, ஊர் பேர்ல ஜாதிகள் இன்னும் இருக்குது, அதை என்ன பண்ண போறீங்க? சென்னையிலேயே வண்ணாரப்பேட்டை, பழைய வண்ணாரப்பேட்டை அப்படின்ற பகுதி இன்றும் இருக்கின்றது. அது என்னங்க லாஜிக் எனக்கு புரியல. தெரு பேர்ல இருந்து நீக்கிட்டா மட்டும் போதுமா? ஊர் பேர்ல இருந்தெல்லாம் நீக்க வேண்டாமா? என்ன விதமான அணுகுமுறை இது? அடுத்தது, இந்த ஜாதி பெயரை இந்த தெருவில் இருக்க நேம் போர்டுல இருந்து நீக்கிட்டோம். ஆனா அந்த ஜாதிய மனசுக்குள்ளேயும் மைண்ட்லயும் ஸ்ட்ராங்கா கொண்டு போய் வச்சுக்கினாங்க அரசியல்வாதிகள், இல்லைன்றீங்களா? இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற ஒருத்தர், அவர் ஒரு ஜாதி சங்க மாநாட்டுல கலந்துக்கின்னு என்ன பேசினாரு? நம்ம ஜாதிக்காரன்லாம் வாங்கோ, எங்களுக்கு எல்லாத்துலயும் கோட்டா இருக்குது, நேரா வந்து சொல்லுங்க, நம்ம ஜாதிக்காரன்னு சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாத்தையும் நாங்க செஞ்சு கொடுக்குறோம். சொன்னாரா இல்லையா? ஏதோ நம்ம தொகுதிக்காரங்க வாங்க, இல்ல நம்ம கட்சிக்காரங்க வாங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா கூட இது வந்து அரசியல் அப்படின்னு விட்டுட்டு போலாம். ஆனா ஜாதிக்காரங்க வாங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன், எல்லாத்துலயும் கோட்டா இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா எந்த அளவுக்கு ஜாதிய அமைப்புகளை கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கின்றார்கள், அப்படியே தண்ணி ஊத்தி வளர்த்துனுக்கிறாங்கோ அப்படின்றது தெரியுது இல்லையா? அதனால என்னை பார்த்து யாரும் கேள்வி கேட்காதீங்க, ஏன் வந்து ஜாதி பெயரை உபயோகப்படுத்துகின்றீர்கள் அப்படின்னு. அரசியல்வாதிகள்லாம் மனசுலையும் மைண்ட்லையும் ஜாதியை வச்சுக்கின்னு ஜாதி அடிப்படையிலே எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கும் போது இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு யாருக்குமே உரிமை இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். சரி, ரைட், இன்றைய நிகழ்ச்சிக்கு போலாம்.
10 ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் மோடி அரசு.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இன்றைக்கு ரெண்டு பழமொழி முக்கியமா நம்ம பார்க்க போறோம். முதல்ல வந்து குட்டி கொலைச்சி நாய் தலையில வச்சிடுச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாய் வந்து ஒரு 4-5 குட்டி போட்டிருக்கோங்க. அந்த குட்டிகள் வந்து அப்படி கொஞ்சம் சுதந்திரமா நடமாடக்கூடிய அளவுக்கு பெருசான பிறகு சும்மா இருக்காது. அப்பதான் அந்த கொலைக்க கத்துக்கும். அப்ப அந்த பக்கமா ஒரு பெரிய மாடு போயிருந்ததுன்னா அந்த மாட்டை பார்த்து இந்த குட்டி போயிட்டு கொலைச்சிருக்குது. அந்த மாடுக்கு வந்து இந்த குட்டி கண்ணுல தெரியுமான்னு கூட தெரியாது, தம்மத்தூண்டு. ஆனா கொலைக்கிற சத்தம் கேட்ட உடனே அது என்ன பண்ணு திரும்பி பார்த்த உடனே அங்க அந்த அம்மா நாய் படுத்துட்டு இருக்கும். அதைத்தான் வந்து முட்டை வரும், என்ன பார்த்து கொலைக்கிறியா அப்படின்னு. ஆனா இங்க தலைகீழாக மாறி இருக்கின்றது. வைகோ அவர்கள் அவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த கச்சத்தீவு விவகாரம் சம்பந்தமா நிருபர்கள் கேள்வி கேட்கும் போது காங்கிரஸ் பிட்ரேடு தமிழ்நாடு அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருங்க. சொல்லிட்டு கூடவே என்ன பண்ணார், ஆஹா அவசரப்பட்டுட்டுமே அப்படின்னு யோசிச்சாரா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் மோடியும் வந்து ஏமாற்றி விட்டார் அப்படி இப்படின்னு நிறைய அவர் பேசியிருக்காரு. ஆனால் நீங்க என்னதான் மோடி அவர்களை பத்தி நீங்க குறை சொல்லி இருந்தாலும் காங்கிரஸ் பிட்ரேட் அப்படின்னு சொன்னதுதான் ஸ்ட்ராங்கா மக்கள் மனசுல, குறிப்பா காங்கிரஸ்காரர்கள் மனசுல பதிந்திருக்கின்றது. அப்போ காங்கிரஸ்காரர்களும் கொதித்தெழுந்து விட்டார்கள். வைகோ வந்து ஒரு சந்தர்ப்பவாதி அப்படின்னு இப்பதான் தெரியும்னா, எப்ப அவரு வந்து திமுகவுடன் கூட்டணி அப்படின்னு சொன்னாரோ அப்பவே புரிஞ்சு போச்சு, இன துரோகி, அவங்களோட கூட்டணி வைப்பாங்களா அப்படின்லாம் அப்படியே நரம்பு புடைக்க பேசினவரு இன்னைக்கு வந்து முட்டு கொடுத்து நிற்கிறாரு. தன்னுடைய மகன் அப்படின்னு வரும்போது அந்த கொள்கை, அந்த உரிமை முழக்கம் அதெல்லாம் அப்படியே தள்ளி வச்சு பண்ணோம்னு நினைக்கிறேன். கொள்ளைக்கு மிஞ்சிதாங்க எல்லாம் அப்படின்றத வந்து ஒவ்வொரு செயலிலும் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார் அண்ணன் வைகோ அவர்கள். ஆனா இந்த பழமொழிக்கு அப்படியே ஆப்போசிட்டா நடந்திருக்கின்றது. தந்தை பேசியது வந்து மகனுக்கு வம்பா வந்து முடிஞ்சிருக்குங்க. காங்கிரஸ்ல வந்து கொதிச்சு போயிருக்காங்க. நாங்க வந்து மதிமுக துரை வைகோ அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண மாட்டோம், அவருக்கு ஓட்டும் போட மாட்டோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ்ல இதோ பாருங்க, காங்கிரஸ்ல வந்து யாருமே துரை வைகோ அவர்களுக்கு ஆதரவா அந்த கேம்பெயின்ல கலந்துக்காதீங்க, ஓட்டு போடாதீங்க அப்படின்னு அவர் வேண்டுகோள் வைத்திருக்கின்றார். என்னங்க இதெல்லாம் தேவையா வைகோ அவர்களுக்கு? சரி ரைட்டு, இது காங்கிரஸ் செஞ்சதை தானங்க நாங்க சொன்னோம், தப்பா ஒன்னும் சொல்லலையே அப்படின்னு முட்டு கொடுக்கலாம். கரெக்ட், காங்கிரஸ் வந்து காலங்காலமா தமிழகத்தை மட்டும் இல்லை இந்திய மக்களை இந்தியாவையும் வஞ்சித்து இருக்கின்றது, அதையும் சேர்த்து சொல்லியிருக்கலாம். ஆனா இதே திமுக என்னென்னலாம் பண்ணுச்சு அப்படின்னு ஒரு காலத்துல உரக்க குரல் எழுப்பி கொண்டிருந்தாரே வைகோ அவர்கள், அதையும் சேர்த்து சொல்ல வேண்டியதுதானே. இல்ல அன்னைக்கு நான் சொன்னதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லுவாரா? இல்ல இல்ல, அந்த வீடியோ இன்னும் இருக்குது. திருப்பி திருப்பி பாஜகல மத்தவங்க எல்லாம் வந்து அதை சோசியல் மீடியால போட்டு ஷேர் பண்ணின்னு இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் சொன்னீங்களே கோபால், மறந்துட்டீங்களே கோபால் அப்படின்னு. இதெல்லாம் பார்த்தா பிள்ளைக்கு எம்பி சீட்டு வாங்கி கொடுக்க முடியுமா அப்படின்றீங்களா? கரெக்டு. ஆனா இப்போ அந்த கனவு கனவாகவே ஆகிவிடும் போல் இருக்கின்றது.
உட்கூட்டணியிலேயே, உட்கட்சியில உட்கூட்டணியிலேயே ஏகப்பட்ட குழப்பங்கள். சரி ரைட்டு, மகனுக்காக வந்து சுயமரியாதை, மானம், உரிமை குரல் இதையெல்லாம் அப்படியே புறக்கணித்து விட்டு பெரிய தியாகம் செய்தவர் வைகோ. ஆனா அந்த தியாகத்துக்கு பலன் இல்லை அப்படின்னு வரலாறு பின்னாடி சொல்லும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கும் டைட்டிலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டைட்டில் மேட்டருக்கு நாம இப்ப வரோம் நண்பர்களே. நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, ஏங்க இந்த மாதிரி வறுமையில் வாடும் மக்களுக்கு எந்த கேள்வியும் கேட்காம வருஷத்துக்கு 1 லட்ச ரூபா கொடுப்போம் அப்படின்னு சொன்னா அதையும் நீங்க கிண்டல் அடிக்கிறீங்க. ஒரு தந்தை அப்படின்னு சொன்னா அவங்க பசங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு அரசாங்கம் வறுமையில் வாடும் மக்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதை வந்து நீங்க எப்படி தப்புன்னு சொல்லலாம்னு கேட்டிருந்தாரு. கரெக்ட். இப்போ அதே பேரலல் நம்ம பார்ப்போம். பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கணும், அவங்க ஒரு வேலையில சேர்ந்து சொந்த காலில் நிக்கணும், இதுதானே ஒரு அப்பாவோட கடமை. ஆனா அதை விட்டு விட்டு அவங்கள நல்லா படிக்க வைக்காம அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு எதுவுமே ஏற்படுத்தி கொடுக்காம, இந்த பழைய வீடு இருக்குது அதை வந்து அடமானத்தை வச்சுக்கிறேன், அப்பப்போ ஏதோ கொஞ்சம் காசு வாங்கி காசு வாங்கி கொடுக்குறேன், நீ இருக்கிற வரைக்கும் சாப்பிடு அப்படின்னு சொன்னா, சரிப்பா வாங்குற கடன் வந்து கடைசியில வீடு முழுகி போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன், அதுக்கப்புறம் நான் என்ன பண்ண முடியும், இவ்வளவுதான் என்னால பண்ண முடியும் அப்படின்னு ஒரு அப்பா சொன்னார்னா அவனை பார்த்து நீங்க எல்லாம் கேட்பீங்களா மாட்டீங்களா, நீங்க எல்லாம் ஒரு அப்பனா அப்படின்னு. சுயமரியாதை சுய கௌரவம் இருக்கிற பசங்க கேட்பாங்களா மாட்டாங்களா? ஏன் இது மாதிரி வீட்டு மேல கடன் வாங்கி அப்பப்ப ஏதோ நீ குத்துனுக்கிற, இதை வச்சு நான் சோறு தின்னணும் அப்படின்னா நான் எப்ப வேலைக்கு போறது, நான் எப்ப சொந்த காலில் நிக்கிறது, என்னடா பிச்சை எடுக்க சொல்றியா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா பிள்ளைங்க? அப்போ மக்கள் அவங்க வந்து சொந்த காலில் நிக்கணும். அது வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வேலைக்கு சேருவதோ இல்ல சுய தொழில் செய்வதோ எப்படியாவது அவங்க வாழ்வாதாரத்தை அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும், சம்பாதிக்க வேண்டும். இதுதானே ஒரு அரசாங்கத்தோட கடமையா இருக்க முடியும். ஆனா நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டோம். நாங்க அப்பப்போ வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இவ்வளவு கொடுப்போம், இதை வச்சு நீங்க போயிச்சுக்கோங்க அப்படின்னு ஒரு கட்சி கூறுகிறது அப்படின்னு சொன்னா, அப்போ நாங்கெல்லாம் என்ன பிச்சைக்காரங்களா? அதுவும் யார் அப்பா விட்டு காசு பல பேர்கிட்ட வாங்கி அதை ஒரு சில பேர் மிகச்சில பேர்கிட்ட கொடுத்து போட்டு அட்லீஸ்ட் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு அதை வச்சு எங்க கிட்ட எல்லாம் ஓட்டை வாங்கிக்கின்னு நீங்க பதவியில வந்து உக்காந்துக்கின்னு எங்க பணத்தை எல்லாம் ஆட்டை போட்டுக்கின்னு ஊழல் ஊழல்னு ஊழல் செஞ்சுக்கின்னு எல்லா விதமான சௌகரியங்களையும் அனுபவித்துக் கொண்டு நாட்டை போண்டி ஆக்குறது தான் உங்களுடைய கொள்கையா? இதுல சாம் பிட்ரோடா அவர்கள், அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். எப்ப கொடுத்த பேட்டி அப்படின்னு தெரியல. அதுல அவர் சொல்றாரு, இந்த மாதிரி இலவச திட்டங்கள் இப்படி கொடுக்குறோம்னு சொல்றோமே, இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வரும் அப்படின்னு கேட்டா, middle class tighten their belt. நான் உங்ககிட்ட இருந்து ஒரு 10 காசு வரியா எடுத்தா என்ன குறைஞ்சிட போதா? அந்த ஏழை எளிய மக்கள் அவங்கெல்லாம் நம்மளுடைய சகோதரர்கள், அவங்களுடைய கஷ்டம் உங்க கண்ணுக்கு தெரியலையா அப்படின்னுக்கிறாரு. முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, உங்க கட்சியில இருக்க ஒரு சில பேரோட லிஸ்ட் எடுத்து பாருங்க. கர்நாடகால இருக்க ஒரு சில அரசியல்வாதிகள், மத்திய பிரதேசத்துல இருக்க ஒரு சில அரசியல்வாதிகள், இவங்களுடைய சொத்து எடுத்தாலே 4000 கோடி வருது.
இவங்கெல்லாம் ஏன் இவ்வளவு சொத்து வச்சுன்னு அதை மத்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? ஏன் அவங்க எல்லாம் பெல்ட்டை டைட் பண்ணிக்க மாட்டாங்களா? நாங்க தான் மிடில் கிளாஸ், இவங்க தான் இழிச்சு வாங்களா? பெல்ட்டை டைட்டா இருக்க கட்டிக்கின்னு எங்க காசெல்லாம் மத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். பாவப்பட்ட மிடில் கிளாஸ் கிட்ட இருந்து வருகின்ற பேர்ல நீங்க அந்த காசை புடுங்கி நாங்க வந்து ஏழை எளிய மக்கள் நமது சகோதரர்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு கடத்தேங்காயை எடுத்து வழிப்பிள்ளையாருக்கு உடைச்சு போட்டு செல்வ போகங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள், நாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கணும். என்ன நியாயம் இது? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த 1 லட்ச ரூபாய் எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம் கொடுக்குறோம்னு சொல்றாங்க பாருங்க, இதுதான் முட்டாள்தனம். இன்னைக்கு முத்ரா லோன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எத்தனை லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இதுல பயனடைந்திருக்கிறார்கள் தெரியுமா? பொருளாதார மாமேதை ப. சிதம்பரம் சொல்றாரு. என்னங்க இதுல மோஸ்ட் ஆஃப் the loans வந்து பிலோ 50,000, இதை வச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. கரெக்ட், ப. சிதம்பரம் அவர்கள் வந்து அவருடைய ரேஞ்ச் எல்லாம் வேற. அவர்கிட்ட வந்து நம்ம 5000 கோடி 50,000 கோடி அப்படிதான் நம்ம சொல்லணும். அவருக்கு இந்த 50,000 வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. தினைக்கும் தள்ளு வண்டியில காய்கறி விற்கிறவங்க, பழம் விற்கிறவங்க, வேர்கடலை விற்கிறவங்க, எங்களெல்லாம் பாத்துக்கிறீங்களா? அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு முதல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? 1000 ரூபா, 2000 ரூபா, 5000 ரூபா, 10,000 ரூபா இருந்தா அவ்வளோ ஒரு பெரிய விஷயம் அந்த மாதிரி தள்ளு வண்டியில விற்கிறவங்களுக்கு. ஆனா அந்த காசு கூட இல்லாம தண்டலுக்கு மீட்டர் வட்டி இப்படியெல்லாம் வாங்கி கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்களுக்கு நீங்க வந்து இந்த மாதிரி கடன் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து இந்த அநியாய வட்டி கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. தினைக்கும் காலைல போவாங்க, என்ன சரக்கு வேணுமோ அதை காசை கொடுத்து வாங்குவாங்க. சாயங்காலம் வித்துட்டு வரத லாபத்துல இந்த மாதிரி கண்ணா பின்னா வட்டி கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எத்தனை பேரோட குடும்பம் அந்த மாதிரி இன்னைக்கு பழிச்சு நிற்குது தெரியுமா? ஒரு டெய்லரிங் ஷாப் வச்சிருக்கவர், அவருக்கு எவ்வளவுங்க பெருசா கடன் வேணும்? ஒரு 1 லட்ச ரூபா இருந்தா 2 மிஷின் வாங்கி போடலாம், இன்னும் 2 பேருக்கு வேலை கொடுக்கலாம். பாருங்க, அவருடைய வருமானம் உயர்வதோடு இல்லாம இன்னும் 2 டெய்லருக்கு அவர் வேலை கொடுப்பாரு. அவங்க வீட்லயும் அடுப்பெரியுது இல்ல. இந்த மாதிரி பாசிட்டிவா யோசிக்கிறத விட்டுப்புட்டு நாங்க எந்த கேள்வியும் கேட்க மாட்டோம், 1 லட்ச ரூபா கொடுப்போம், மிடில் கிளாஸ்லாம் வந்து பெல்ட்டை இறுக்கி கட்டிக்கோங்க, என்ன நியாயம் அது? முதல்ல இந்த காங்கிரஸ் தலைவர்கள் 1000 கோடி 2000 கோடின்னு சொத்து கணக்கு காமிச்சிக்கிறாங்கல்ல, அவங்கள இருக்க கட்ட சொல்லி அந்த பணத்தை புடுங்குங்க. அப்புறமா நீங்க வந்து எங்க பணத்தை புடுங்கலாம்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
நிஜமாகவே சந்தோஷமா இருந்தது ஒரு வீடியோ பார்க்கும்போது. அதுல வந்து காங்கிரஸ் கட்சியுடைய வேட்பாளர் ஒருத்தர் இருக்காரு. அவரை பக்கத்துல வச்சுக்கின்னு ஒரு மூதாட்டி பேசுறாங்க. ரிசர்வ் பேங்க்ல நோட் அடிக்கிறாங்க, நாங்க 1 லட்ச ரூபா கொடுக்குறோம் அப்படின்லாம் சொல்லி ஏமாத்துவாங்க, நம்பிராதீங்க, ஏமாத்து வேலை அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த வேட்பாளர் பாவம் அப்படியே ஒரு சங்கடத்துல நெழுகின்றார். அது நிஜமான வீடியோவா இல்ல ஏதாவது பின்னாடி இருந்து டப்பிங்கா அப்படின்னு தெரியல. நிஜமான வீடியோவாக இருக்கும் பட்சத்துல ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம், அது வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். மக்கள் விழிப்புணர்வு பெற்று விட்டனர் அப்படின்றதான் இதை காண்பிக்கின்றது. மக்கள் இப்படிதான் கேள்வி கேட்கணும். நாங்களாம் என்ன பிச்சைக்காரங்களா, என்ன கேள்வி கேட்காம 1 லட்ச ரூபா தூக்கி போடுறேன் அப்படின்னு சொல்றேன், இதை கேட்டு நாங்க உனக்கு ஓட்டு போடணுமா? அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு கடன் கொடு, லோன் கொடு, நான் சொந்த காலில் நின்று உழைச்சி சம்பாதிச்சு லோனை திருப்பி கட்டுறேன், கௌரவமா நான் நிமிர்ந்து நிற்கிறேன். உன் பணம் எனக்கு வேணாம், நான் அரசியல்வாதி கிடையாது, அடுத்தவங்க பணத்தை ஆட்டையை போடணுன்ற எண்ணம் பொதுமக்களாகிய எனக்கு கிடையாது அப்படின்னு மக்கள் சொல்லணும். அப்பதான் இந்த மாதிரி வாக்குறுதிகள் கொடுக்கறது நிற்கும். இந்த மாதிரி மக்களை ஏமாத்தணும்னு நினைக்கிற அரசியல்வாதிகள் அரசியலை விட்டு ஒதுக்கப்படுவார். நேற்றைக்கு ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கின்றது நண்பர்களே. அதாவது பிஆர்எஸ் அலியஸ் டிஆர்எஸ் இந்த கட்சி தலைவர் ராவ் அவருடைய மகள் கவிதா அவங்களை வந்து இடி அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள வந்து இன்டரிம் பெயில் கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல மூவ் பண்ணியிருந்தாங்க. நிறைய காரணங்கள் சொல்லியிருந்தாங்க. முதல்ல வந்து அவர் ஒரு பெண், அதனால வந்து இதை கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா அவருடைய சைல்டு அவன் வந்து படிக்கணும், எக்ஸாம்லாம் இருக்குது, கூட இருக்கணும், தாயின் அரவணைப்பு தேவை அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. கோர்ட்ல வந்து ரொம்ப அழகா தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பெண் என்பதால் கன்சிடர் பண்ணணும் அப்படிங்கிற வாதத்தை ஏத்துக்க முடியாது. இவங்க ஒன்றும் சாதாரண இந்த கீழ்மட்ட விளிம்பு நிலை அந்த மாதிரி மக்கள் கிடையாது, நல்லா படிச்சவங்க, நல்ல பொசிஷன்ல இருக்காங்க, அதனால இந்த மாதிரி எல்லாம் கன்சிடரேஷன் எதிர்பார்க்க முடியாது. அடுத்தது அவங்களுடைய ஒரு குழந்தை வந்து ஸ்பெயின்ல படிக்கிறானா. அப்போ தனியா ஒரு இடத்துல குழந்தை படிக்கும் பொழுது இங்க சொந்தக்காரங்கெல்லாம் இருக்காங்க, அது ஆண்டிஸ்லாம் வேற இருக்காங்க, அதனால அந்த குழந்தை வந்து அங்க படிக்கிறதுக்கு எந்த விதமான தடையும் இல்லை, அதனாலையும் பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்தை சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அதாவது alleged offences of money laundering, இதுல பிரிமா ஃபேசி எவிடன்ஸ் இருக்கின்றது, இவர்களுக்கு தொடர்பு இருக்கு அப்படின்றது. அடுத்தது எவிடன்ஸ் டேம்பரிங், அதற்கும் இவர்களுக்கு தொடர்பு இருப்பதாக எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு, அதனால பெயில் கொடுக்க முடியாது அப்படின்னு நிராகரித்திருக்கின்றார்கள். நல்லா யோசிச்சு பார்க்கணும். கவிதா அவர்களை கைது செஞ்சது அந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் இருக்கு பாருங்க, அதன் தொடர்பாக. எப்படிங்க டெல்லியில ஒரு அரசாங்கம் ஒரு லிக்கர் பாலிசி கொண்டு வராங்க, அதுக்கும் எங்கேயோ ஒரு மூலையில தெலுங்கானால ஆட்சியில் இருக்க ஒரு கட்சி, இருந்த ஒரு கட்சி, அந்த முதலமைச்சர் அவரது மகளுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னா, அப்போ டெல்லி முதலமைச்சருக்கு எந்த விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாதா? தொடர்புன்றதை பத்தி நான் இன்ன வரைக்கும் பேசல, ரெஸ்பான்சிபிலிட்டியை பத்தி தான் நான் கேட்கிறேன்.
அப்போ மணிஷ் சிசோடியா அவர் உள்ள இருக்காரு, அவருக்கு ஒன்றும் பெயில் கொடுக்கல. அந்த மணி ட்ரெயில் அப்படின்றத பத்தியும் கோர்ட்ல சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அதனால அவருக்கு பெயில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதே வழக்கில் தான் கவிதா அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அலெஜ்டு மணி லாண்டரிங் அஃபென்சஸ்ல இவர்களுக்கு எதிராக ஆதாரம் இருக்குன்னு கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே அந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம். அப்போ கேஜ்ரிவால் அவர்கள் வந்து எனக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, அதுவா ஏதோ நண்டுச்சு, நான் எதுவுமே கைத்து போடல பாருங்க, அதுக்கு தனியா ஒரு மந்திரிக்கிறாரு அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்புறம் எதுக்கு சீஃப் மினிஸ்டர்னு நீங்க இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அமாங் the equals. இந்த வெஸ்ட் மினிஸ்டர் மாடல் ஆஃப் கவர்னன்ஸ்ல சீஃப் மினிஸ்டர் நம்ம இங்க சொல்றோம், அதே மாதிரி பிரைம் மினிஸ்டர், இவங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் அமாங் the equals அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் பொறுப்புகள், அதிகாரங்கள் இதெல்லாம் அந்த சிஎம் ஆர் பிஎம் அவருக்கு தான் அதிகமாக இருக்கின்றது மற்ற அமைச்சர்களை விட அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். அப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ஒரு சீஃப் மினிஸ்டரா இருந்துங்கன்னு பாருங்க, இது எனக்குமே எதுவுமே தெரியாது, இந்த மாதிரி ஊழல் நடந்ததெல்லாம் அப்படின்னு சொன்னார்னா நிஜமாகவே அவருக்கு தொடர்பு இல்லை அப்படின்னா கூட is unfit to be a chief minister. தன்னுடைய மந்திரி சபையில என்ன விதமான ஊழல் நடக்குதுன்னு தெரியாம ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொன்னா அப்புறம் அவர் எதுக்கு அங்க சிஎம் கண்டினியூ பண்ணணும்? யார் ஒன்னா எதை ஒன்னா ஊழல் பண்ணுவாங்க, மக்கள் பணத்தை கொள்ளையடிப்பாங்க, இவர் எதுவுமே தெரியாம உக்காந்துட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்னா நீ அங்க உக்காராத வெளிலவா அப்படித்தானே ஜனங்க சொல்லணும். எங்கேயோ இருக்கிற வேற கட்சியை சார்ந்த கவிதா அவர்களுக்கே வந்து இந்த அஃபென்சஸ்க்கான எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னும் போது டெல்லி முதலமைச்சர் என்ன சொல்ல போறாரு? அவருக்காக ஃபயர் விட்டு தெரிஞ்சவங்க எல்லாம் இங்க என்ன பண்ண போறாங்க? இத்தோட முடிகிற விஷயம் அல்ல. இந்த டெல்லி ஜல் போர்டு அப்படின்னு சொல்றாங்க, அதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கின்றது. அதனால தான் வந்து ராகவ் சத்தா அவர்கள் எம்பி இன்னும் வந்து வெளிநாட்டுக்கு போனவர் திரும்பி வரவில்லை. எலெக்ஷன் நேரம் பிரச்சாரம் பண்ணணும், ஆனா இந்த நேரத்துல இந்தியா பக்கமே வராம அவர் வெளிநாட்டுல இருக்கார், குறிப்பா லண்டன்ல இருக்கார் அப்படின்னா, ஏன்னா அங்கிருந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்ட்ரடைட் பண்றதுன்றது ரொம்ப கஷ்டம். நமது அண்ணன் விஜய் மல்லையா அவர்கள் விஷயத்திலேயே எவ்வளோ மல்லு கட்டின்னு ஒவ்வொரு ஸ்டேஜா தாண்டி கோர்ட்ல வந்து பல பல லீகல் பேட்டில்ஸ் இதையெல்லாம் தாண்டி அவரை கொண்டு வரணும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ ராகவ் சத்தா அவர்கள் திரும்பி வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆப் கட்சியில ஏதாவது விளக்கம் சொல்லுவாங்களா? அவங்க என்னைக்கு விளக்கம் சொல்லிக்கிறாங்களா? மக்கள் எல்லாம் முட்டாள்கள், மாங்காய் மடையர்கள், நாங்க என்ன சொன்னாலும் அவங்க நம்பணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தானே கட்சி ஆட்சி எல்லாமே நடத்தி நிற்கிறாங்க. ரைட், ஆரம்பத்துல வந்து நம்ம இன்னைக்கு ரெண்டு பழமொழி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஒண்ணு அப்பவே பார்த்துட்டோம், இன்னொன்னு வந்து பூனை மேல் மதில். சார் மாத்தி சொல்றீங்க அப்படின்னு கேக்குறீங்களா? மாத்தி எல்லாம் சொல்லல, இது பகுத்தறிவு மொழி. அதாவது மதில் மேல் பூனை அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல பெரியவங்கெல்லாம். அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, மதில் சுவர் இருக்கும், அது மேல பூனை உக்காந்துன்னு இருக்கும், அது இந்த பக்கம் குதிக்குமா அந்த பக்கம் குதிக்குமா யாருக்குமே தெரியாது. பாடு பார்த்துனே இருக்கும் எந்த பக்கம் குதிக்கும் அப்படின்னு. எந்த பக்கம் ஒன்னா குதிக்கலாம்.
அந்த பூனையை டிசைட் பண்ணல அப்படின்றதுதான் அர்த்தம். சரிங்க, அதான பழமொழி, நீங்க என்ன மதில் மேல் பூனைன்னு மாத்தி சொல்றீங்களே அப்படின்னா சொல்றேன். 2021 சட்டமன்ற தேர்தல் அப்ப பாத்தீங்கன்னா தேமுதிக வந்து எப்பவுமே 2 அணிகள் இல்ல 3 அணிகள் யாரோட ஒன்னா பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பாங்க அப்படின்றது தெரியும். இது பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வேற வச்சாங்க, என்னங்க ஒரே சமயத்துல 2 பேர்கிட்டையும் பேசி நிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இவங்க என்ன பண்ணாங்க, யாரோட சேர்றது அப்படின்னு சரியா முடிவெடுக்காமல் ஆறு அவங்களுடைய பேச்சுவார்த்தை முழுமை அடையாமல் எந்த பக்கம் சேருவாங்கன்னு யாருக்குமே தெரியாம இருந்தது. கட்சியில என்ன ஆச்சு, குக்கர் கட்சியோட சேர்ந்தாங்க. அவங்களும் நிறைய தொகுதி கொடுத்தாங்க. 1% ஓட்டு கூட வாங்க முடியல அவங்களால அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அந்த மாதிரி இந்த மதில் மேல இருக்கிற பூனை டிசைட் பண்ணாமையே காலம் கடத்தி கொண்டிருந்தால் என்ன ஆகும், அந்த மதில் சுவர் இத்து போய் கீழே விழுந்துரும். அப்போ கீழே விழும்போது அந்த பூனை விழுந்து அது மேல அந்த மதில் விழுந்து விடும். அதனால விரைவாக முடிவெடுங்கள், காலம் தாழ்த்தாதீர்கள். அப்படி காலம் தாழ்த்தினால் மதில் மேல இருக்க பூனை கீழே விழுந்து பூனை மேல மதில் விழுந்தா ஐயோ பாவம். இதைத்தான் இந்த புதுமொழி சொல்லுகின்றது. விளக்கம் விலாவாரியா இருக்கு, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.